அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது 2015 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் ரிஷபராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. உங்கள் ராசிக்கு கீர்த்தி ஸ்தானத்தில் குருவும் பாக்கியத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கிரன், மூன்று கூறிய சந்திரன் 12ஆம் இடத்திலும் அமைந்துள்ளார். எடுக்கும் காரியம் ஜெயமாகும். தந்தை வழியில் யோகம் உண்டு. கடன் பிரச்சனை தீரும். 8ஆம் இடத்தில் சூரியன் புதன் இணைந்து அயல்நாட்டு வேலை வாய்ப்பும் தொழில் முன்னேற்றமும் தர வாய்ப்பளிப்பார். திருமணம் தடைகள் நீங்கும். வழக்கு இருப்பின் சுமூகமாக முடியும். ஜென்மத்தை சனி பார்வை செய்வதால் உடல் நலனில் கவனம் தேவை. கூட்டு தொழில் கவனம் தேவை. ஜாமீன் சாட்சி விவகாரத்தில் எச்சரிக்கை தேவை. உங்கள் ராசிக்கான பரிகாரம் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றுங்கள். ஏழை பிள்ளைகளுக்கு வஸ்திர தானம் செய்யுங்கள். அத்துடன் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் தயிர் சாதத்தை தானம் செய்யுங்கள். நீங்கள் அணியும் உடையில் பச்சை நிறம் கலந்த ஆடையை புதன்கிழமையில் அணியுங்கள். இறைவனின் அருளாசியால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல எதிர்காலம் இந்த ஆங்கில புத்தாண்டில் அமையும். ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.